VIJAY தான் கட்சி தலைவர். நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன் டிவியில காமிக்கிறேன்னு. யாரு தலைவன்? அது கிடையாது. விசிலு விசிலு. எங்க ஐயா கட்சி சின்ன பையன், நான் பேரன் தான், எனக்கு பேரன். ஆனா இந்த கட்சி ஜெயிக்கணும், கட்டாயம் ஜெயிக்கும். நாங்க கோயில் கோயிலா போயிருக்கிறோம். நாங்க கொடுக்கிற வாக்கு கட்டாயம் பலிக்கும். 1967 தாலி கட்டின்னு வந்தேன். அண்ணாதுரை வந்தாரு, எம்ஜிஆர் வந்தாரு. இப்ப வர்ற மந்திரில கைவன் தான் வரான். தலையிலே மசூர் இல்லாத கைவன் தான் வரான்.
ஸ்டாலினுக்கு இருக்கு முடியெல்லாம் இருக்கு. ஸ்டாலினுக்கு முடியெல்லாம் இருக்கு.
ஸ்டாலின் ஒண்ணும் தேவையில்லை. எங்க அப்பா என் பேர VIJAY கட்டாயம் ஜெயிப்பார், ஜெயிப்பார், ஜெயிப்பார். இன்னைக்கு இந்த சீட்டு VIJAYயோட சீட்டு. என்ன சின்ன இதான் கட்டாயம் வருவாரு. எந்த காரணத்துக்கு ஒண்ணும் VIJAY குறைவா ஆகாது. எல்லாம் நல்ல எல்லா கட்சியோட இவர் தான் ஜெயிப்பாரு. வர்ற மந்திரிங்களை கைவனுங்க தான் வரானுங்க. இவர் கொமர்னா வந்து வாழ்ந்து காட்டுவார் கட்டாயம். எல்லா கட்சியில பார்த்தாலும் கிழவன் தான். இப்போ இந்த கட்சியில கொமர்னா வந்து நல்லா வாழ்ந்து காட்டி ஜெயிச்சு எல்லா மக்களுக்கும் நல்லதே செய்வார்.
பாட்டி, VIJAY அவர்களுக்கு ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அது என்ன சின்னம்?
விசிலு விசிலு இப்படி கொடுப்பார், விசில ஊதுற. எங்க ஐயா கட்சி சின்ன பையன், நான் பேரன் தான், எனக்கு பேரன். ஆனா இந்த கட்சி ஜெயிக்கணும், கட்டாயம் ஜெயிக்கும். நாங்க கோயில் கோயிலா போயிருக்கிறோம். நாங்க கொடுக்கிற வாக்கு கட்டாயம் பலிக்கும். ஆனா VIJAY தான் கட்சி தலைவர். நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன் டிவியில காமிக்கிறேன்னு. யாரு தலைவன்? அது கிடையாது. இன்னைக்கு இந்த சீட்டு VIJAYயோட சீட்டு. என்ன சின்ன
எந்த அளவுக்கு VIJAY பிடிக்கும் உங்களுக்கு? VIJAY எந்த அளவுக்கு பிடிக்கும்?
எந்த அளவுக்கு பிடிக்கணும்ன்றது இல்லையே, அதுக்குன்னு முயற்சி பண்ணி மக்களை காப்பாத்தணும்னு வந்த VIJAY ஆனா எடுத்து நடத்தும் போது நல்லபடியாவே நடத்தி முடிச்சு கொடுப்பார். ஆனா வாயில சொல்லிட்டு போற கதை இல்லை, எடுத்து நடத்துறதுக்கு அந்த பிள்ளைக்கு தெரியும். வர்ற கட்சியில நான் எங்க வயசுக்கு 1967 தாலி கட்டின்னு வந்தேன். அண்ணாதுரை வந்தாரு, எம்ஜிஆர் வந்தாரு. இப்ப வர்ற மந்திரில கைவன் தான் வரான். தலையிலே மசூர் இல்லாத கைவன் தான் வரான்.
ஸ்டாலினுக்கு இருக்கு முடியெல்லாம் இருக்கு. ஸ்டாலினுக்கு முடியெல்லாம் இருக்கு.
ஸ்டாலின் ஒண்ணும் தேவையில்லை. எங்க அப்பா என் பேர VIJAY கட்டாயம் ஜெயிப்பார், ஜெயிப்பார், ஜெயிப்பார்.
இப்ப இருக்கிற ஆட்சியில வந்துட்டு திராவிட மாடல் ஆட்சியில முதியோர் உதவி திட்டம்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா?
அம்மா பண்ணணும்னு அவசியம் இல்லை. மனசு சுத்தமா இருக்கா, நல்ல பிள்ளையா, அவங்கள தேர்ந்தெடு, அதுதான் முக்கியம். நான் பண்றேன் நான் பண்றேன் டிவியில சொல்லிவிட்டு ஒண்ணுமே பண்ணாத கவுத்தடிச்சிட்டு போயிட்டாங்க.
அது மாதிரி பண்ணலையா?
இல்ல 100% வாக்கு.
அம்மாவோட ஆட்சியில, ஜெயலலிதா ஆட்சியில 15 கோடி தான் கடை இருந்தது. ஆனா இன்னைக்கு 55 கோடி, 255 கோடி கடை இருக்குது. நீ என்ன உன் பணத்தை போட்ட செலவு பண்ற? போதும்.
சினிமால இருந்து வந்தாரு, சினிமால இருந்து வந்துட்டோம்னு சொல்றாங்க. சினிமால இருந்து வந்ததா சொல்றாங்க.
யாரு?
VIJAY அவர்கள் வந்துட்டு கூத்தாடிலாம் அரசியல் பண்ணிட்டா நாங்க எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
யார்தான் கூத்தாடல? எம்ஜிஆர் கூத்தாடல, ஏன் ஜெயலலிதா கூத்தாடல? இந்த புது கட்சியா இது? அதே மாதிரிதான் விஜயம். லாஸ்ட் VIJAY டான்ஸ் கூத்தாட போறான். முதல்ல வந்து கூத்தாடின ஏத்துக்கணும் இல்ல? அந்த கதை இந்த கதை வேணாம். இப்ப நாட்டுக்கு தேவையானது சின்ன வயசு பிள்ளைய மந்திரியா வந்தாதான் நல்லது. தலைமை நரைச்சு போன கழவை, தலையில மனசு இல்லாத கழவை, ஆடுற கழவெல்லாம் வந்து ஆட்சியில வரவே கூடாது. VIJAY வந்தா நல்லதே செய்வார்.
அவங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா?
ஏன் இல்ல?
நீங்க நரைச்சு போனவங்க சொல்றீங்களா? அவங்கள சொல்றேன்.
நடிச்சு போன எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. ஒரு ஆட்சி ஆள்றதுக்கு ஒரு பொறுப்பு வேணாம், ஒரு வயசு வேணாம். எந்த இடத்துல பார்த்தாலும் கேள்வன் மந்திரி, கேள்வி மந்திரி. அதை விட VIJAY வர்றதுதான் நல்லது. அவனை பார்த்து இன்னொரு மந்திரி வருவான். மொத்த கேவனுங்களை தள்ளி பண்ணுவான் கூவாத்துல.
சரி, இப்ப இருக்கிற தலைவர்கள் வந்து எதுவுமே பண்ணலையே நல்லது.
என்ன பண்ணாங்க? பண்ணது வந்து அண்ணாதுரையோ எம்ஜிஆர் தான் பண்ணாங்க, ஜெயலலிதா பண்ணா. இப்ப வந்துக்கிற ஒரு மந்திரி கூட பண்ணல. அவன் கட்சிக்கார எடுத்து துணுட்டு ஏப்ப விட்டுட்டான்.
சரி, 2026ல உங்க பேர சிஎம்மா வந்துட்டாருன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எனக்கு வேணாம், அவர் நல்லா இருந்தா போதும். விஜய்க்கு தான் போட போறோம் நாங்க.
எல்லாரையும் போட சொல்ல சொல்றாங்க.
ஊது, ஊது, விசில் ஊது.
எல்லாருக்கும் போட சொல்லுங்க.
விசில் சின்னம். எல்லாரும் ஓட்டு போடுங்க, விஜய்க்கு ஓட்டு போடுங்க, விஜய்க்கு ஓட்டு போடுங்க. விசில் சின்னம், விசில் சின்னம்.